வணக்க விவசாய நண்பர்களே, நான் ஒரு ஏக்கரா இருபது சென்டில் கதலி திசு கன்று ஆயிரத்தி இரநூறு வாழை பயிரிட்டேன். நாம் ஒவ்வொரு ஸ்டேஜாக ஊடு பயிரிலிருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக நாம் வந்து வீடியோ பண்ணிகிட்டு வந்துட்டுருக்கிறேன். இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, இப்போ இரநூத்தி பத்தாவது நாள் நடந்துகிட்ருக்குது. இரநூத்தி பத்தாவது நாளில் நாம் இந்த வாழைக்கு எப்படி காற்றிலிருந்து காப்பாற்றுவது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நாம் அதில் முதல்ல இப்போ நம்ம உடனடியாக டொயின் கட்டுறோம். இப்போ வந்து டொயின் கட்டுறோம். இப்போ எல்லா வாழைக்கும் பார்த்தா வந்து கொன்னை வெளியே வருது, அதாவது தார் வெளியே வருது. இப்போ ஒரு பத்து பர்சன்ட்டு தான் நம்மளது வந்து தார் வெளியே வந்துட்டுருக்குது. அதுக்கு நாம் இப்போ வந்து டொயின் கட்டுறோம் முத வேலையாக. ஒரு இது வந்து ஒரு இருபது டு முப்பது பர்சன்ட்டு காற்றை நமக்கு வந்து சேதாரத்திலிருந்து காப்பாற்று. அதனால் இப்போ மொதல் வேலையாக நாம் வந்து அது டொயின் கட்டுற வேலையை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து எல்லாருமே டொயின் கட்டுறாங்க. நம்ம ஏரியாவில் டொயின் கட்டுவதற்கு கூலி எட்டு ரூபா ஆகுது. அதே மாதிரி டொயின் வந்து ஒரு ரோல் நல்ல குவாலிட்டியான ரோல் எடுத்திங்கன்னா இரநூறு மரத்துக்கு வரும். அந்த இரநூறு மரத்தினுக்கு வந்து ஏழ்நூறுரூவாய் ஆகுது. அப்போ அது ஒரு மூணாயிரரூபா வந்துடுது டொயினுடைய இது. அப்புறம் அப்போ வந்து ஒரு எட்டு ஒரு மூணு நாலு ரூபாயின்னு போடுங்க, வந்து அப்போ ஒரு பன்னெண்டு ரூபாய் ஆகுது. பன்னெண்டு ரூபா ஆகுது. அது இல்லாத இந்த சைட்லையெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கரை குறைஞ்ச வச்சு ஒரு நூற்றம்பது கம்பியோ அல்லது மூங்கிலோ தேவைப்படுது. அதனால் அந்த அதுக்கு ஒரு தனியாக நீங்கள் எப்படி பார்த்தீங்கனாலே அது ஒரு எப்படி பார்த்தீங்கனாலே ஒரு நூற்றம்பதுக்கு ஒரு ஏ ஏழாயிரரூபா உங்களுக்கு வந்து கம்பி செலவு வரும். கம்பியாக இருந்ததுன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்ம வச்சுக்கலாம். மூங்கல் அடிச்சிங்கன்னா ஏதோ சீக்கிரம் போயிடும். அதை நம்ம வசதியை பொறுத்து. இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து டொயின் கட்டுற வேலை மொதல் வேலை. ரெண்டாவது முக்கியமாக நாம் என்ன பண்ணணுன்னா வந்து நாம் அந்த நல்ல கொன்னைக்கு கரெக்டான ஆலையில் விட்டு கரெக்டாக கொன்னைக்கு கீழே கரெக்டாக இழுத்து கட்டியிருக்கிறோம். இதுலேயும் இன்னொரு பெரிய வந்து தவறு நடக்குது. என்னென்னா, காற்று வந்ததுன்னா ஒரே வக்கம் இழுத்துதுன்னா எல்லாம் ஒரே சைடு இழுத்தும் போட்டுரு டொயின் கட்டணும்னாலுமே. அதனால் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் இதுக்கு வந்து சி சாதாரணமான காற்றுக்கு நாம் வந்து இது நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அதனால் இப்போ நாம் வந்து ஒரு நம்ம நம்ம மரத்தை ஒரு ஏழு எட்டு மரத்தை முறித்ததுனால உடனடியாக நாம் வந்து டொயின் கட்டுறோம். ரெண்டாவது என்னென்னா, நம்ம இந்த பக்கக்கண்ணெல்லாம் இருக்கிறத வந்து அறுத்து தான் விடணும். சீமன் நோய் விட்டாலோ அல்லது குத்தி விட்டாலோ அந்த மரத்தினுடைய பிடிப்பு கொஞ்சம் நம்மளுக்கு வந்து விட்டு போயிடுது. அதனால் மரம் வந்து இப்படின்னா லேசாக சாயுது. கதலி பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து தாரெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு கிலோ வந்துன்னா நீங்கள் இப்போ தாரே கீழே குப்புற வந்துடுற மாதிரி வருது. அதெல்லாம் இந்த மாதிரி கம்பி அடித்து கரெக்டாக நாம் வந்து கரெக்டாக கட்டிடணும் ஃபஸ்ட்டு முதல்ல. அப்புறம் கண்டிப்பாக மூங்கல் போட்டுக்கிறது ரொம்ப முக்கியம். மூங்கல் கண்டிப்பாக போடணும். நான் வந்து இந்த இதில் வந்த அடுத்ததாக என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னா, மூங்கலை நாம் வந்து வாழைத்தாருக்கு கட்டணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறேன். இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூறு வாழைன்னா நாம் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் மூங்கல் இருந்தால் கூட சமாளிச்சுக்கலாம். இன்றைக்கி ரேஞ்சில் மூங்கல் வந்து ஒரு நூற்றி முப்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் தெரியுது. முட்டுவலி செலவு அதிகமாக தான் வருது. ஆனால் வந்தாலுமே நாம் செய்ய வேண்டிய வேலைகளை முறையாக செய்ய வேண்டிய செய்ய வேண்டியது இருக்குதுங்களே. நீங்கள் எப்படி பார்த்தீங்கனாலும் அதை கட்டணும்னா அதில் மூங்கல் போட்டால் இன்னொரு என்ன ஒரு பெனிஃபிட்னா நம்மளுக்கு அது கண்ணுக்கு தெரியாத ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதாவது வந்து மூங்கை போட்டுட்டால் ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் நம்மளுக்கு வந்து இந்த சேதாரத்துலேருந்து கண்டிப்பாக காப்பாற்றிக்கலாம். அது ஒன்று. அப்புறம் வாழைத்தாறு வந்து கதிலியை பொறுத்த வரைக்கும் மூங்கை போட்டுட்டால் ரொம்ப சாயறதில்ல. காய் வந்து என்ன என்னுடைய ஒரு அனுமானம் ஒரு ஒரு கிலோ சேர்த்தி விட்டு வெட்டலாம். நம்ம ஒரு பதினோரு கிலோ வர்ற தார் கண்டிப்பாக வந்து ரொம்ப சாஞ்சு கீழே போயிரு, கா இது ஊறாது. நீங்கள் மூங்கலை போட்டு நிறுத்திட்டா ஓரளவுக்கு நல்லா திரளை வரைக்கும் விட்டு வெட்டினோம்னா அதான் இன்றைக்கி ஒரு சாதாரணமாக ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா இருந்தால் அதில் ஒரு ஐம்பது ரூபா நம்மளுக்கு பெனிஃபிட் வருதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக இருபது வருஷமாக வாழை போடுற விவசாயிகள்லாம் இன்னொரு நுணுக்கமான விவசாயிகள்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் அது என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் வந்து நான் என்னென்னா இது வந்து எனக்கு பார்த்த வகையில் அந்த மூங்கலை போட்டு நிறுத்திட்டோம்னா ஒரு ஒரு கிலோ நல்லா திரட்சியாக வர அளவுக்கு விடலாம் அப்படிங்கிற ஒரு இருக்குது. அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் அப்புறம் மூங்கல் செலவு, மூங்கல் போடுற கூலி போடுறப்ப உடனடியாகவே நாம் என்ன பண்ணணும்னா அந்த கொன்னை காயாத இருக்கிறதுக்கு இந்த தடவை இந்த வாழை பஞ்சு கவர் போடலான் இருக்கிறேன். இப்போ நம்ம இவ்வளோ லென்த்தாக வந்து நம்ம தார் வந்திருக்குது. இந்த தாரை வந்து நாம் வந்து ஒரு சைனிங்காக கொண்டுக்கிட்டு போனால் தான் மார்க்கெட்டில் நம்ம ஒரு ரெண்டு ரூபா சேர்த்து விற்றா, நீங்கள் வந்து ரெண்டு ரூபா சேர்த்து விற்கிதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரூபா சேர்த்து விற்கிறப்போ நம்ம ஒரு பன்னெண்டு கிலோ வந்துனா கூட ஒரு இருபத்தஞ்சி ரூபா நம்மளுக்கு அது சாதாரணமாக வந்துடுது. இப்போ இந்த பஞ்சு கவரு இந்த வருஷம் போடலான்ட்டு இருக்கிறேன். என்ன மெயின்டைன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி வரிசையாக போகலாம். அப்புறம் மறுபடியும் நாம் ஆஸ் யூஸ்வலாக இப்போ இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நான் என்ன பண்ணேன்னா அம்மோனியம் சல்பேட்டு, மெக்னீசியம் சல்பேட்டு கொஞ்சம் பத்துக்கு இருபத்தாறு என்ன பத்துக்கு இருபத்தாறு இருக்கோ அதை கொடுத்தோம்னா அது கொஞ்சம் பாஸ்பரஸ் இருக்குது. இந்த நிது ஊறுறப்போ கொஞ்சம் பாஸ்பரஸ் தேவைப்படுது. அதனால் அந்த பாஸ்பரஸ் சத்துக்காகவும் எல்லாம் கலக்கி மழை பெஞ்சது அந்த அன்னைக்கு ஒடிச்ச அன்னைக்கு அடுத்த நாளே இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் உரம் கொஞ்சம் எல்லாம் விதைச்சுட்டோம். அதெல்லாம் கிடக்கிறதெல்லாம் உரம் எல்லாம் சுற்றி எல்லாம் ஏகமாக கொஞ்சம் இறச்சிட்டோம் இறச்சிட்டோம். மறுபடியும் மழை இல்லை, பட் ட்ரிப்பில் தான் பாயுது. பட் இன்னொரு மழை வாழைன்னு மழைன்னு கண்டாவே பயமாக இருக்குது. ஆனால் எதாக இருந்தாலும் பார்க்கலாங்க. இந்த மாதிரி கம்பி போட்டு நாம் வந்து கம்பி அந்த வளைச்சி கட்ட இன்றைக்கி பாருங்க, அந்த ஒரு கம்பி வந்து ஒரு ஆறுநூற்றம்பது கிராம் வருது ஒரு கம்பி. ரெண்டே காலுக்கு பன்னெண்டு எம்எம் எடுத்து வளைக்கிறதுக்கே ஏழு ரூபா கேட்குறாப்புல. அந்த கம்பியை வளைச்சி இந்த மாதிரி டொயின்னு கட்டிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இவ்வளவெல்லாம் நாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். இந்த தடவை நான் வந்து ஒரு ஆள் கிடைக்காதனால ஒரு நாலஞ்சு நாள் சேர்த்தி போயிடுச்சு. அதனால் வந்து பக்கக்கன்று ரொம்ப வளர்ந்துருச்சு. நாளைக்கு தான் அறுக்கலான் இருக்கிறோம். பார்க்கலாங்க.
போதுமாமா?
எல்லா இதுக்கும் போட்டுருங்க.
எல்லாமே
இப்போ இருக்கிறத கொண்டாந்ததெல்லாம் மிச்சம் மிச்சராதீங்க, நர்வஸாக போட்டுரும்.
பழுத்துன்னு போட்டுருவோம்.
டே நல்லா சார்ஜ் கிரிச்சின்னு கொட்டு கட்டுவாங்களா? கிரிச்சின்னு கட்டணும். கட்டி நல்லா டைட் பண்ணி விடு. என்ன காற்றடிக்குது பார். இங்கே போய் ஆ ஆ மரம் சாயாத இருந்திருந்தா நடுக்கட்டு நடுவாண்ட ஒரு கட்டு பறிச்சு காட்டியிருக்கலாம். ஆ
ஆமாம் ஆமாம். ஆ அரைச்சி நட்டுங்க, நடுக்கட்டு போட்டிருக்கலாம்.
ஆ நடுக்கட்டு போட்டிருக்கலாம் இன்னும் கொஞ்சம்.
நடுக்கட்டு போட்டு தாங்க என்னாச்சுண்ணா குண்டோல் நேந்திரா இப்படி போட்டோங்களா முட்டாட ஒடிச்சு போச்சு.
ஆ ஆ ஆ நடுக்கட்டு மேலே ஒரு கட்டு போட்டிருப்பீங்களா?
மேலே ஒரு கட்டு போட்டுமே இங்கே இறுக்கி கட்டி இருந்தது ஒடிச்சு போச்சு.
ஆ ஆ என்ன பண்ணுறது, பணம் வந்து வாழைப்பணம் மட்டும் சோப்பு கலர் வந்தாத்தான். ஆ ஆ இல்லை வே மரம் எப்படி இருந்தது எல்லாம் போட்டு திருப்பினதுனால ஆ
கொண்டு வரேங்க.
இதெல்லாம் நல்லா போட்டு திருப்பி விட்டுருச்சு. இது மொதமான இதுக்கே மத மொத காற்றுக்கே.
ஏய் கணக்காக வைங்க. எங்கே எல்லாம் எப்படி வச்சு போறீங்க? இது நானூறு மட்டம் எடுத்து வச்சுட்டு போகிறேன்.
ஓ சுப்பு நவக்காரியா? வர வர வர. ஹலோ.